பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சருடைய கவனத்துக்கு இந்த முக்கியமான விடயத்தை நான் கொண்டு வர விரும்புகின்றேன். இதனை இன்று பேசுவதற்கு அனுமதி தந்த கௌரவ சபாநாயகர் அவர்களுக்கு நான் முதற்கண் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சர்வதேச நாணய நிதியத்தினுடைய நிபந்தனைகளுக்கு அமைய நமது நாட்டிலே இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகள் தங்களுடைய உத்தியோகத்தர்களுடைய சம்பளத்தில் மாநகர சபைகள் 20% 24ஆம் ஆண்டு தொடக்கம், பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகள் இந்த ஆண்டு தொடக்கம் ஜனவரி மாதம் தொடக்கம் 20% தங்களுடைய சம்பளத்திலே அவர்கள் அவர்களுடைய சபை நிதியிலிருந்து கட்டி வருகிறார்கள். 2028ஆம் ஆண்டு வருகின்ற போது 100% முழுமையாக தங்களுடைய உள்ளூராட்சி சபைகளுடைய சம்பளத்தை அந்த உள்ளூராட்சி சபைகளை வழங்க வேண்டும் என்கின்ற நிபந்தனையின் அடிப்படையிலே அந்த நிதிகளை இப்பொழுது வழங்கி வருகிறார்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இன்று நாட்டிலே இருக்கின்ற பொருளாதார சூழ்நிலையில் நாடு முழுவதும் இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகள், அதிலும் குறிப்பாக வடகிழக்கு மாகாணத்திலே இருக்கிற பொருளாதார முன்னேற்றம் இல்லாத நிலையில் முதலீடுகள் அல்லது அபிவிருத்தி நிதியங்கள் மற்றும் வேறு எந்த முதலீடுகளும் இல்லாத நிலையில் யுத்தத்தினாலும் சுனாமி இயற்கை அனர்த்தங்களினாலும் பாதிக்கப்பட்ட மிக மோசமான அந்த உள்ளூராட்சி சபைகள் தங்களுடைய சம்பள தங்களுடைய ஊழியர்களுடைய 20% 40% சம்பளத்தை கொடுப்பதிலே கடும் கஷ்டமான நிலையை எதிர்நோக்குகிறார்கள். ஆகவே இவர்கள் இந்த சூழ்நிலைகளிலே தங்களுடைய கிளீனிங், குப்பைகளை அகற்றுவது, கார்பேஜ் வசதி, மின்சாரம், வடிகால் துப்புரவு செய்வது போன்ற மின்விளக்குகள் பொருத்துவது போன்ற பல்வேறுபட்ட பணிகளையும் அவர்கள் செய்ய வேண்டி இருக்கிறது. இப்பொழுது மாநகர சபைகள் இந்த சம்பளத்தை அவர்கள் வழங்க வேண்டியிருப்பதால் எந்த ஒரு பணியையும் அவர்களால் பொதுமக்களுடைய பணிகளை செய்ய முடியாத ஒரு சில சபைகளை தவிர, ஒரு சில நகரங்களிலே இருக்கின்ற தவிர ஏனைய சபைகள் கடுமையான சிரமம் எதிர்நோக்குகிறார்கள். சில சபைகள் இந்த வருகின்ற இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய சம்பளத்தை கொடுப்பதற்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு மாநகர சபை இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய சம்பளத்தை கொடுப்பதற்கு கூட கஷ்டமான நிலையிலே இருக்கிறார்கள். ஆகவே இதனால் இந்த ஏனைய அரச உத்தியோகத்தர்கள் உள்ளூராட்சி சபைகளுக்கு வருவதற்கு விருப்பம் தெரிவிப்பதில்லை. அதே போன்று இங்கிருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளில் பணியாற்றுகின்றவர்களும் இடமாற்றங்களை பெற்று வேறு அரச நிறுவனங்களுக்கு போய்வதற்கும் இன்று நிலைமை காணப்படுகிறது. ஆகவே இவ்வாறு செயற்படுகின்ற போது எதிர்காலத்திலே உள்ளூராட்சி சபைகள் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும்.
அரசாங்கம் அண்மையிலே வளமான நாடும் அழகான வாழ்க்கையும் என்ற ஒரு புதிய கொள்கை, கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற இந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு முக்கியமான சபைகள் தான் உள்ளூராட்சி சபைகள். ஆக இந்த உள்ளூராட்சி சபைகள் ஒரு பலமில்லாமல் இருந்தால் இந்த இவைகளை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் கௌரவ அமைச்சர்களிடத்தில் கேட்கின்றேன், அரசாங்கம் இது தொடர்பிலே கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்று அவ்வாறு இந்த சபைகளுக்கு நீங்கள் ஒரு காலம் கொடுக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலத்தை கொடுத்து அந்த சபைகளுக்கு நிதிகளை வட்டி இல்லாத கடின அடிப்படையிலே சந்தைகளை கட்டுவதற்கு, எரிபொருள் நிலையங்கள், ஏனைய பொது வேலைகள், ஏனைய வருமானத்தை ஈட்டக்கூடிய அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று ஒவ்வொரு சபைகளிலும் வேறு வேறு விதமான அந்த முயற்சிகளை மேற்கொள்ளுகின்ற போது அந்த சபைகள் வருமானத்தை பெற முடியும். திடீரென்று எந்த வருமானம் இல்லாத நிலையிலே அவர்களுடைய சம்பளத்தை கொடுக்கும்போது அவர்களால் செய்ய முடியாது. ஆகவே இந்த நிலைமைகளை அவர்கள் எதிர்காலத்திலே தங்களுடைய சபைகளிலே இருக்கிற குப்பை குளங்களை, வடிகான்களை, ஏனைய விஷயங்களை செய்வதிலே கடுத்து.
Honorable member, you have 1 minute to present your question.
ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்கள், அதே நேரம் கடந்த ஆண்டு கடந்த ஆட்சியிலே கேஷுவலாக வேலை செய்த ஊழியர்களை எல்லாம் எந்த விதமான கார்டு கிரியேஷன் இல்லாமல், அதற்கான சேலரி, அதற்கான சம்பளத்தை ட்ரெஷரி கொடுக்காமல் எல்லோரையும் பெர்மனன்ட் ஆக்கி விட்டார்கள். உதாரணமாக கிழக்கு மாகாணத்திலே 280 தான் கார்டு இருந்தது எல்லா உள்ளூராட்சி சபை, 280 கார்டர்ஸ். ஆனால் கடந்த ஆட்சியிலே 2900 பேரை கிழக்கு மாகாணத்திலே மாத்திரம் எந்த கார்டரும் இல்லாமல் அவர்களை பெர்மனன்ட் செய்தார்கள். இந்த சூழ்நிலைகளிலே இதனால் அந்த ஊழியர்களுடைய மொத்த சம்பளத்தையும் உள்ளூராட்சி சபைகளே கட்ட வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலைகளிலே அந்த சபைகள் மிக சிரமப்படுகிறார். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இது தொடர்பிலே நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன, எவ்வாறான செயற்பாடுகளை கொண்டு இந்த நிலைமை, இது ஆளுங்கட்சி எதிர்க்கின்ற பிரச்சனை அல்ல, நாட்டிலே இருக்கின்ற எல்லா சபைகளுக்கும் இதே பிரச்சனை தான். எல்லா உள்ளூராட்சி சபைகளும் இந்த பிரச்சனை எதிர்நோக்குகிறார்கள். ஆகவே கௌரவ அமைச்சர்களே, ஒரு விசேட குழு ஒன்றை இது தொடர்பில் நியமித்து நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு என்ன, இந்த நிதி பற்றாக்குறையை தீர்ப்பதற்காக அவர்களுக்கு வினாடி அவதற்காக தீர்ப்ப நடவடிக்கை என்ன, இதை இந்த வருமானங்கள் அதிகரிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகள் என்ன என்ற விடயத்தை உங்களை எதிர்பார்க்கின்றேன்.
Honorable member, now we have.
நன்றி.